Hi friends, good morning. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, இந்த காலத்தில் எல்லோருமே ஒரு மிஷினாக தாங்க ஓடிட்டுருக்கோம். அதனால் என்னென்ன விளைவுகள் இருக்குன்ட்டு நம்ம பார்ப்போம். தெரிஞ்சும் என்ன செய்ய வேண்டியது இருக்குது, நம்மளுடைய பற்றாக்குறையினால், நம்மளுடைய குடும்ப சூழல்கள் சரியில்லாதனால நம்ம ஒரு மிஷினாக ஓடிட்டுருக்கோம். ஆனால் அதுக்குன்னு சொல்லிட்டு நம்ம உடம்பையும் பார்க்காம இருக்கக்கூடாதுங்க. காலையில் சீக்கிரம் எழும்பி நைட்டு சீக்கிரம் தூங்குறது நம்ம உடலுக்கு ஆரோக்கியம், அது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் சில பேர் என்ன செய்கிறாங்க, நைட் ஆகுனா லேட்டாக தூங்குவாங்க. நம்ம வீட்டில் இருக்கிறவங்களே சில பேர் என்ன செய்வாங்க, நைட்டில் ரொம்ப நேரம் ஃபோன் பார்த்துட்ருப்பாங்க, ரொம்ப நேரம் டிவி பார்ப்பாங்க, ரொம்ப நேரம் சீரியல்ஸ் பார்க்குற லேடிஸும் இருக்காங்க. அந்த மாதிரி நிறைய பேர் இந்த காலத்தில் ஓடிட்டுருக்கிறனால இப்படி வாழ்க்கை நிறைய பேருக்கு உடம்பு ஆரோக்கியம் குலைச்சலாயிட்டிருக்குங்க. இதனால் நைட் லேட்டாக தூங்குறனால என்னென்ன பிரச்சனை வருதுன்னா, இதயம் பிரச்சனை வருது, கண் பிரச்சனை வருது, நீரிழிவு பிரச்சனை வருது, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வருதுங்க. நம்ம நைட்டு வந்து எவ்வளோ சீக்கிரமாக தூங்குகிறோமோ நம்ம உடம்ப அவ்வளோ ஆரோக்கியமாக வச்சுக்க முடியுங்க. சில பேர் சொல்லுவாங்க, எனக்கு என்ன படுத்தாலும் நைட்டில் தூக்கமே வரலன்னு சொல்லுவாங்க. தூக்கம் வரலன்னா அதுக்கு ஒரு வீடியோ போட்டிருக்காங்க, அதுக்கு என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக தூக்கம் வரும். முதலாவது நம்ம மனசை எவ்வளோ அமைதிப்படுத்துகிறோமோ அவ்வளோத்துக்கு அவ்வளோ நம்ம உடம்பு ஆரோக்கியமாக இருக்குங்க. அதனால் எந்த சூழ்நிலையிலும் எந்த குழப்பங்கள் இருந்தாலும் தியானம் பண்ணுங்க. முதன்மையாக அந்த தியானமே நம்ம மனசுக்கு ஒரு அமைதியை கொடுக்கும். இல்லைனா உங்களுக்கு பிடிச்ச கடவுள் எதுவோ அந்த கடவுள்கிட்ட உட்காந்து நீங்கள் ப்ரேயர் பண்ணுங்கள். அது இல்லாமல் மனசை அமைதிப்படுத்துங்க. வீட்டில் குழந்தைங்கள் இருந்தாங்கன்னா அவங்களோட சந்தோஷமாக விளையாட பழகுங்க. இந்த மாதிரி சூழ்நிலைகள்லாம் நம்மளே உண்டாக்கிக்கும் போது நம்மளுடைய சூழ்நிலைகள் எவ்வளோ ஒரு கவலைக்கிடமாக இருந்தாலும் நம்மளுக்கு இரவில் அது தூக்கத்தை உண்டாக்குங்க, சந்தோஷத்தை கொடுக்கும். அதனால் நல்லா தூங்குங்க, நல்லா ஆரோக்கியமாக இருங்க. இந்த ஆரோக்கியத்திற்கு நம்ம என்னெல்லாம் பண்ணலான்னா, காலையில் எழுந்திருக்கணுங்க. அதாவது சிலர் அதிகாலையில் எழுந்திருப்பாங்க, அவங்களுக்கு கொழுப்பு வந்து ஆற்றலாக மாறுங்க. நீண்ட நேரம் சுறுசுறுப்பாக இருக்கலாம் காலையில் எழுந்திருக்கிறனால. அப்புறம் வந்து இரவில் ஏற்படும் அந்த கொழுப்பு வந்து காலையில் அதிகமாக கரையக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. லேட்டாக தூங்குறனால இன்சுலின் உற்பத்தி என்ன செய்யுது, நம்ம உடம்புல குறைவாயிடுது. இதனாலே நம்மளுக்கு சொன்னேன் சுகர் வருது, ஹார்ட் பிரச்சனை வருது அப்படின்னு சொல்லிட்டு. இதனால் இரவு வெகு நேரம் நம்ம விழித்திருக்காமல் சீக்கிரமாக தூங்குற பழக்கத்துக்கு வரணும். அதே போல் சில பேர் பார்ப்பாங்க, டிவி பார்க்கும்போது ஃபோன் பார்க்கும்போது நைட்டு 1 மணி 12 மணிக்கெலாம் ஸ்நாக்ஸ் சாப்பிடுவாங்க. இதெல்லாம் கண்டிப்பாக தவிர்க்க வேண்டியது இருக்குங்க. ஏன்னா வந்து மெயினாக இந்த ஸ்நாக்ஸால் தான் நம்மளுக்கு உடம்பு என்ன ஆகுது, பாதிப்படையுது. அதனால் நம்ம காலையில் எழுந்திரிச்சி நடைப்பயிற்சி, யோகா, இந்த மாதிரி எக்ஸசைஸு, அந்த மாதிரி உணவுலேயும் நம்ம கண்ட்ரோல் கொண்டுட்டு வந்தோம்னா நம்மளுக்கு என்ன ஆகும்னா, நம்மளுக்கு இதயமும் ஆரோக்கியம் வரும், நம்மளுக்கு எந்த சுகரும் வராது, எந்த ஒரு நோயும் வராதுங்க. நடுத்தர வயது கொண்ட 51லேருந்து அதுக்கு மேலே இருக்கிறவங்க எல்லாருமே இந்த பழக்கத்தில் இருப்பாங்க. ஏன்னா அவங்களாம் வந்து குழந்தைங்கள குறித்து ஃபேமிலியை குறித்து அதிகமாக வருத்தப்பட்டுட்டு இருக்கிறனால அவங்களுக்கு இரவில் தூக்கம் வராது. ஸோ அவங்களுக்கெலாம் என்ன வேணும்னா தியானம் பண்ணணும், எக்ஸசைஸ் பண்ணணும், யோகா பண்ணணும், அந்த மாதிரி சொல்லியிருக்கேன். பண்ண முடியாதவங்க காற்றோட்டமான வெளியே வந்து உங்களுக்கு பிடிச்ச கடவுள்களை வணங்குங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஆரோக்கியம் கிடைக்குங்க. கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நம்ம லேட்டாக தூங்குறனால நம்மளுடைய உடம்புல இன்சுலின் தாறுமாறாக வேறு வேறு விதமாக சுரக்க ஆரம்பிக்கும். அது மாதிரி ஹார்மோனும் வெவ்வேறு விதமாக சுரக்க செய்யுங்க. அதனால் நம்ம உடம்புக்கு ஏகப்பட்ட வியாதி வருதுங்க. தயவு செய்து இரவில் நீங்கள் லேட்டாக தூங்குறவங்களா இருந்தீங்கன்னா அவாய்ட் பண்ணிவிட்டு சீக்கிரமாக தூங்க ட்ரை பண்ணுங்கள். தூக்கம் வராதவங்க நான் சொன்ன முதல்ல போட்டிருக்க அந்த டிப்பை ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஆரோக்கியம் மட்டுமே காத்திருக்கோங்க. இதனால் எந்த விளைவுகளும் ஏற்படாது. கண்டிப்பாக பயப்படாமல் நிம்மதியாக ஆரோக்கியத்தோடு எல்லோரும் சந்தோஷத்தோடு இருக்கணும். இதுதான் எல்லோருடைய ஆசையும் என்னுடைய ஆசையும். ஸோ எனக்கு தெரிஞ்ச நல்ல விஷயங்களை உங்களுக்கு நான் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். இது பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னுடைய RishaRiya சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வரக்கூடிய இன்னும் என்னுடைய பற்பல வீடியோக்கள் எல்லாம் இன்ட்ரெஸ்டிங்காகவும் த்ரில்லிங்காகவும் வர இருக்கிறது. எல்லா ஆரோக்கியம் சம்மந்தப்பட்டதும் இருக்கும், விலாகும் இருக்கும். மிஸ் பண்ணாமல் எல்லா வீடியோஸும் பாருங்கள். நாளை இன்னொரு வீடியோவில் சந்திப்போம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.